When there is a consecrated space, what it means is there is a powerful energy.
பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடம் இருக்கும்போது அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஆற்றல் வாய்ந்த சக்தி இருக்குது. நீங்க இந்த மாதிரி கால்களை திறந்து உட்கார்ந்து இருக்கக்கூடாது.
You don't want to sit with your legs open like this, detrimental.
இது பல விதங்கள்ல உங்களுக்கு கேடு விளைவிக்கிறதா இருக்க முடியும். உணவு கூட நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நின்னுகிட்டே சாப்பிட்டா இதுல பல எதிர்மறையான தன்மைகள் இருக்குது.
If you stand and eat, there are many negative.
நமஸ்காரம் சத்குரு. நம்ம ஏன் கால்களை லிங்கங்களை நோக்கியோ மற்ற பிரதிஷ்டை செய்யப்பட்ட பொருட்களை நோக்கியோ இல்லை மனிதர்களை நோக்கி கூட நீட்டக்கூடாது? இது வெறும் மரியாதைக்காகவா, இல்லை இதுக்கு அறிவியல் அடிப்படை இருக்குதா?
So these days they're doing
சமீபமா இப்ப இந்த மாதிரி சில பேர் செய்றாங்க.
you know, uh,
மேற்கத்திய கலாச்சாரங்கள்ல யாரோ ஒருத்தரை சந்திச்சா கை குலுக்குனீங்க.
when because of
virus காரணத்தால அவங்க தொட விரும்பல.
some
சிலர் முழங்கைகளை தொட்டுக்கிறாங்க, சிலர் கால்களை அசைக்கிறாங்க.
some
இது நடக்க ஆரம்பிச்சிருக்கு கிளேர். நீங்க ஏமாற்றம் அடைய வேண்டியதில்லை. இது நடக்க ஆரம்பிச்சிருக்குது.
<laughs>
ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கால் அசைச்சிக்கிறது. இப்போ ஒரு சக்தி சூழ்நிலை இருந்துச்சுன்னா
Well, why, uh, if there's an energetic situation,
எதனால் உங்களை எப்போவுமே கால் மடிக்க உட்கார சொல்கிறாங்கன்னா, எதனால் அந்த திசையில் கால் நீட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா,
are asked to not to. Well, this respect thing is a more newer that
மரியாதை அப்படிங்கிறது பிற்காலத்தில் வந்த அதனுடைய ஒரு வெளிப்பாடு. அடிப்படையாக இது எதனாலன்னா, உங்களை நோக்கி வர எதையும் நீங்கள் பல விதங்களில் உள்வாங்கிக்க முடியும்.
you can anything in many different ways. The yogic intention of receiving from the higher aspect,
யோகாவுடைய நோக்கம் அதை எப்போவுமே உங்கள் உயிருடைய உயர்ந்த அம்சங்கள் வழியாக வாங்கிக்கிறது தான். உங்களுக்கு அனகதா இருக்குதுன்னு தெரியும்.
you know there is which is the meeting of two Below that is Manipuraka, Swadhisthana and Muladhara, which are all chakras representing aspects
அது ரெண்டு முக்கோணங்கள் சந்திக்கிற இடம். அதுக்கு கீழே மணிப்பூரகா, சுவாதிஷ்டானா, Muladhara இருக்குது. இது எல்லாமே பிழைப்பு செயல்முறையுடைய பல்வேறு அம்சங்களை பிரதிபலிக்குது.
survival, basic survival, reproductive process, maintenance process,
பிழைப்பு, அடிப்படை பிழைப்பு, இனப்பெருக்க செயல்முறை, பராமரிப்பு செயல்முறை எல்லாமே பிழைப்புக்கு தொடர்புடையது.
Here it comes and the two triangles intersect
இங்கே வரும்போது ரெண்டு முக்கோணங்கள் ஒன்னோட ஒன்று சந்திக்குது.
because this is ultimate ecstasy, this is realization, this is power, this is love,
இது உச்சபட்ச பேரானந்தம், இது ஞானமடைதல், இது Sakthi, இது அன்பு. இந்த பகுதி ஒன்னோட ஒன்று சந்திக்கிற ரெண்டு முக்கோணங்கள்.
these triangles intersecting. When there is a consecrated space, what it means is there is a powerful energy.
பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடம் இருக்கும்போது அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உங்களுக்குள்ள நிலைமாற்றம் ஏற்படுத்த வல்ல ஆற்றல் வாய்ந்த சக்தி இருக்குதுன்னு அர்த்தம்.
அந்த சக்தி உங்களுக்கு எப்போதுமே நீங்க உள்வாங்க உச்சபட்ச சாத்தியமான வழியில வரணும்.
Energy must come to you always the highest possibility that you can take in. If you can absorb from your Sahasrara, it would be too fantastic.
நீங்க சகசிரார் வழியா உள்வாங்கிக்க முடிஞ்சா ரொம்ப அற்புதமா இருக்கும்.
That is the reason the moment any Indian person goes into a temple, first thing is they want to expose this.
அதனால இந்தியாவில் யார் கோயிலுக்கு போனாலும் முதல்ல அவங்க உச்சந்தலையை காட்ட விரும்புவாங்க. இதை அவங்க ஈரமாக வச்சிருப்பாங்க. முறையான கோயிலில் இப்படி சொல்லுவாங்க.
Proper temple, they are told, even in Dhyanalinga, people go wet themselves, a wet head, because energy will enter here, didn't work, so here didn't work, they will take,
தியானலிங்கத்திலையும் என்ன சொல்லப்படுதுன்னா, மக்கள் தலையை ஈரம் செஞ்சுக்குவாங்க. தலை ஈரமாக இருந்தால் இந்த சக்தி இங்கே நுழையும்னு எதிர்பார்க்குறாங்க. அது வேலை செய்யலை, அப்போ அவங்க இப்படி செய்வாங்க. இது வழியாக வேலை செய்யும்னு எதிர்பார்க்குறாங்க.
this will work, nothing worked, then they will this.
எதுவும் வேலை செய்யலைன்னா இப்படி சொல்லுவாங்க.
But they don't want to go here because this is a survival process.
ஆனால் அவங்க இங்கே போக விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இது எல்லாமே பிழைப்புக்கான செயல்முறைகள். நாம் அதை மேம்படுத்த விரும்பலை.
We don't enhance them, we want to enhance other dimensions of life, which will enhance our life, because if you survive better, if you survive, that's it's very essential, isn't it?
நம்ம உயிருடைய மற்ற பரிமாணங்களை மேம்படுத்த விரும்புகிறோம். அது எல்லாம் நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடியது. ஏன்னா பிழைப்பை மேம்படுத்தினா நீங்கள் பிழைத்தாலே அது நல்லது. நாம் பிழைக்கிறது அத்தியாவசியமானது.
But surviving better than somebody is not a life goal.
ஆனால் இன்னொருத்தரை விட மேலான நிலையில பிழைக்கிறது வாழ்க்கையுடைய நோக்கம் இல்லை.
It's just wasting time, because whatever you do, you're not survive forever.
இது நேரத்தை வீணாக்குறது. ஏன்னா நீங்கள் என்னவே செஞ்சாலும் நீங்கள் நிரந்தரமாக பிழைச்சிருக்க போகிறதில்ல, இல்லையா?
Hello?
நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, பெருந்தொற்று இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் நிரந்தரமாக பிழைச்சிருக்க போகிறதில்ல.
Whatever you may do, even minus a pandemic, you will not survive forever. So there is no need to invest too much in the direction of survival.
அதனால் பிழைப்பு நோக்கத்தில் நீங்கள் அதிகப்படியாக முதலீடு செய்ய தேவையில்லை.
So, because of this, the whole culture being understanding this dimension, they created the society in a certain way.
இதனால் இந்த கலாச்சாரம் முழுவதும் இந்த பரிமாணத்தை புரிஞ்சு சமுதாயத்தை ஒரு குறிப்பிட்ட விதமாக உருவாக்குனாங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்குறது அதனுடைய மோசமான சிதைவுற்ற ஒரு வடிவம்.
Well, today what you find is the whole distorted version of that, but fundamentally it is still there, that when you go to any consecrated space, you're like
ஆனால் அடிப்படையாக இது இன்னும் இருக்குது. அதாவது நீங்கள் எந்த பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடத்துக்கு போனாலும் நீங்கள் இப்படி போகிறது, ஏன்னா அது இங்கே நுழையணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க. நீங்கள் பரவசமாக பேரானந்தமாக ஆக விரும்புகிறீங்க.
here, you want to become blissful,
அது வேலை செய்யலைன்னா அமைதியும் உணர்தலுமாவது வரணும்.
doesn't work, at least realization, balance and free from all kinds of poisons that are there in the world to
சமநிலைக்கும் உலகத்தில் இருக்க எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்குள்ள நுழையாம அதிலிருந்து விடுதலையாக இருக்கவும் இது.
So essentially, you want the upper part of your body above Anahata to be exposed to this.
அதனால் அடிப்படையாக உங்கள் உடலுடைய மேல் பகுதி அநாகதாவுக்கு மேலே இதுக்கு திறந்திருக்கணும்னு விரும்புகிறீங்க. ஒரு பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடத்துக்கு முன்னால் உங்கள் கால்களை இப்படி நேராக அதை நோக்கி நீட்டி நீங்கள் உட்கார விரும்ப மாட்டீங்க.
You don't want to sit with your legs open like this in front of a space, because that will attract a totally different kind of uh, energy towards you, and that will work for you in a completely different way, which is not necessarily beneficial to you, it will do in many ways.
ஏன்னா அது முற்றிலும் மாறுபட்ட சக்தியை உங்களை நோக்கி இருக்கும். அது உங்களுக்கு முற்றிலும் மாறுபட்ட விதத்தில் வேலை செய்யும். அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அது உங்களுக்கு பல விதங்களில் கேடு விளைவிக்கிறதா இருக்க முடியும்.
That's the reason when you sit in any space where you think there is power, there is energy, you always cross your legs and sit, because you want to close the lower part of the body.
அதனால தான் சக்தியும் வல்லமையும் இருக்கிறதா நீங்கள் நினைக்கிற எந்த ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்தாலும் நீங்கள் எப்போவுமே கால் மடக்கி உட்காடுறீங்க. ஏன்னா உடலுடைய கீழ்ப்பகுதி மூடப்பட்டிருக்குன்னு நீங்கள் விரும்புறீங்க. நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் மக்களுக்கு மூடப்பட்டிருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும், இல்லையா?
If you do this, you know in some way you are close to people, isn't it? Hello?
பெண்களுக்கு இது தெரியும்.
You know this. Suppose uh, somebody is talking to you, let's say a strange…
இப்போ யாரோ ஒருத்தங்க உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். முன்பின் தெரியாத ஒருத்தர், ஒரு ஆண் வந்திருக்காரு, உங்ககிட்ட பேசிட்டு இருக்காரு.
Uh, a stranger has come, a man, talking to you. Will you talk to him like this?
அவர்கிட்ட நீங்க எப்படி பேசுவீங்களா?
Hello? Well, some of them are doing it these days because they think what is wrong?
சிலர் இப்போ அப்படி செய்கிறாங்க. ஏன்னா இதில் என்ன தப்புன்னு நினைக்கிறாங்க. தப்பு எதுவும் இல்லை,
Nothing wrong, you will… you will uh, bring a certain different type of attention to yourself.
ஆனால் உங்கள் மேலே வேற விதமான கவனத்தை நீங்கள் ஈர்ப்பீங்க.
Well, uh, if the man is decent, he will do this, if you are Indian, otherwise you will say hello and maybe shake his hand.
அந்த ஆண் நெறிமுறையானவராக இருந்தால் இப்படி செய்வார், இந்தியாவில் இப்படி செய்வாங்க. இல்லைன்னா ஹலோன்னு சொல்லி கை குலுக்கலாம்.
And uh, if he's acting little fresh, you say,
அவர் கொஞ்சம் தகாத விதமாக நடந்துக்கிற மாதிரி இருந்தா நீங்கள் எப்படி இருப்பீங்க?
yes or no?
ஆமாவா இல்லையா? ஏன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு காரண அறிவுல தெரியாம இருக்கலாம், ஆனா உள்ளுணர்வுல எந்த மாதிரியான உடல்நிலைகள் எந்த மாதிரியான கவனத்தை ஈர்க்கும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
Because you know, you may not know intellectually, but instinctively you know what kind of postures bring what kind of attention to you, isn't it? Hello? Whatever culture you have grown up in, instinctively you always know because it happens in the body.
நீங்க எந்த கலாச்சாரத்துல வளர்ந்திருந்தாலும் உள்ளுணர்வால உங்களுக்கு எப்பவுமே தெரியும். ஏன்னா இது உடல்ல நடக்குது.
It's not that you make it in the mind, certain things happen in the body.
ஏன்னா இது மனதுல நம்ம கற்பனை செய்யறது இல்ல, சில விஷயங்கள் உடல்லையே நடக்குது. சில கலாச்சாரங்கள் ரொம்ப விழிப்புணர்வா இந்த உடல்நிலைகளை வளர்த்துருக்குறாங்க.
So certain cultures have very consciously evolved these postures that if you want to this, do this, this is how you must sit.
அதாவது நீங்க இதை செய்ய விரும்பினா நீங்க இப்படி தான் உட்காரணும்.
Very, very important. Even food, I'm telling you, if you sit in front of food, one advantage you have is there is a table between you and the lower parts of your body.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவு கூட நான் சொல்றேன், நீங்க சாப்பாடு முன்னாடி உக்கார்ந்தா உங்களுக்கு சாதகமா இருக்க விஷயம் என்னன்னா, உங்களுக்கு உங்க உடலுடைய கீழ்ப்பகுதிகளுக்கும் இடையில ஒரு மேஜை இருக்குது.
But if you sit with food but with legs open, like many people are standing and eating, if you stand and eat, there are many negative because you must understand the longing for food is not just in your mouth.
ஆனா நீங்க உணவோட உட்கார்ந்து கால்களை திறந்து வச்சிருந்தா, பல பேர் நின்றுட்டு சாப்பிட்றாங்களே அதை போல செஞ்சா, நீங்க நின்னுக்கிட்டு சாப்பிட்டா பல எதிர்மறையான தன்மைகள் இருக்குது. ஏன்னா நீங்க புரிஞ்சுக்கணும், உணவுக்கான இயக்கம் உங்க வாயில மட்டும் இல்ல, உடல் முழுக்க அதுக்காக இயங்குது,
Entire body is longing for it, entire body.
உடல் முழுவதும். ஆனா மக்கள் சொல்றாங்க, இது ஏதோ அறிவியல் பூர்வமானது இல்ல, என் தொப்புள் என்ன உணவுக்கு இயங்குது, என்னுடைய பிறப்புறுப்புகள் உணவுக்கு இயங்குதா?
Well, people will say, oh, there is nothing scientific about it, is my navel uh, longing for food, is my genitals longing for food?
ஆமா, அது இயங்குது.
Yes, it is.
உங்களுக்கு புரியாம இருக்கலாம், ஆனா உடலுடைய எல்லா பாகமும் உணவுக்காக இயங்குது.
You may not understand, every part of the body is longing for food, but it must go through this route, isn't it?
ஆனா அது இந்த பாதையில போகணும் இல்லையா?
Hello? Similarly, there are other kinds of longings in our body.
அதே மாதிரி நம்ம உடல்ல வேற விதமான இயக்கங்கள் இருக்குது. அது சரியான பாதை வழியா போகணும்.
They must go through the right route, then only it life works out in a certain way.
அப்பதான் அது ஒரு குறிப்பிட்ட விதமா வேலை செய்யும்.
Otherwise, you will distort life.
இல்லைன்னா நீங்க வாழ்க்கையை சிதைவுற செஞ்சிருவீங்க. அதனால ஒரு சக்தி வாய்ந்த உருவத்தை நீங்க பார்க்கும் போதெல்லாம் கால்களை மடச்சி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது.
Keeping your legs crossed whenever you see a powerful form is a very important thing.
அதோட உணவு உணவு ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயம்.
And also food. Food is a very powerful thing. Hello? If you've not eaten for three days, you understand food is a very powerful thing, isn't it?
நீங்க மூணு நாள் சாப்பிடலைன்னா அது ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க இல்லையா?
Hello? It is a very powerful thing, and you will see if you've not eaten for three to five days, every cell in the body is longing for food.
அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதோட நீங்க என்ன கவனிப்பீங்கன்னா, நீங்க மூணுல இருந்து அஞ்சு நாள் சாப்பிடலைன்னா உடல்ல இருக்கிற ஒவ்வொரு உயிரணுவும் உணவுக்காக இயங்கும்.
Now if you place food here, it's not just here, mouth waters, everything works.
இப்போ இங்க உணவு வச்சா இங்க வாயில உமிழ்நீர் சுரக்கிறது மட்டும் இல்ல, எல்லாமே வேலை செய்யும்.
So it's important that your legs are crossed, when food comes in front of you, but you have found another way, shielding yourself with a table.
அதனால உணவு உங்க முன்னாடி வரும்போது உங்க கால்களை மடக்கி இருக்கிறது முக்கியம். ஆனா நீங்க வேற வழி கண்டுபிடிச்சிருக்கிறீங்க, மேஜையை கொண்டு உங்களை நீங்களே மறைச்சிக்கிறீங்க. அது உங்களுக்கு வேலை செய்யுதுன்னா அதுவும் பரவாயில்ல.
All right, it's but If you're having food, you're very hungry and food is exposed to the entire body, it's not good for you.
ஆனால் நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் ரொம்ப பசியாக இருந்தால் உணவு உடல் முழுவதுக்கும் வெளிப்படுத்தப்பட்டா அது உங்களுக்கு நன்மையானதில்லை.
This goes for food because we consider food as a very powerful instrument, consecrated objects and human beings who are of a certain power within themselves, you never open your legs and sit like this in front of them, because that will bring a wrong kind of energy system.
இது ஏன் உணவுக்கு இப்படின்னா, நாம உணவை சக்தி வாய்ந்த கருவியாக பார்க்குறோம். பிரதிஷ்டை செய்யப்பட்ட பொருட்களுக்கும் தங்களுக்குள்ள ஒருவித சக்தி நிலையில இருக்கிற மனிதர்களுக்கும் உங்க கால்களை திறந்து நீங்கள் ஒருபோதும் அவங்க முன்னாடி உட்காரக்கூடாது. அது உங்க உடல் அமைப்புக்குள்ள தவறான விதமான சக்தியை கொண்டு வரும். நான் உங்களுக்கு கேட்குறேன்,
I'm asking you, is it good to shit?
மலம் கழிக்கிறது நல்லதா? நான் உங்ககிட்ட கேள்வி கேட்குறேன்.
Hello, I'm asking you a question. Yes. But it must come out of a certain part of your body.
ஆனால் அது உங்கள் உடலில் ஒரு குறிப்பிட்ட பாகத்து வழியாக வெளியே வரணும்.
If it comes out from elsewhere, it will become terrible, isn't it?
அது வேற எங்கேயோ இருந்து வெளியே வந்தால் அது ரொம்ப கொடூரமாகிடும் இல்லையா?
Hello? Similarly, food should go in in a certain way.
அதே மாதிரி உணவு ஒரு குறிப்பிட்ட விதத்தில் உள்ளே போகணும். உணவு உள்ளே போகிறது வெறும் பொருள்நிலை உணவு உள்ளே போகிறது இல்லை.
Food going in is not only physical food going in, food goes into you in so many ways because the entire body is capable of it.
உணவு உங்களுக்குள்ள பல விதங்களில் உள்ளே போகுது. ஏன்னா உடல் முழுவதுக்குமே இந்த ஆற்றல் உண்டு. நான் உங்களுக்கு என்னுடைய அனுபவத்தை சொல்லணும்.
I must tell you my experience. Once uh, I because uh, we had a major success in some business venture when I was doing this.
ஒரு முறை நான் இதை செஞ்சிட்டு இருந்தபோது ஒரு தொழில் முயற்சியில் எங்களுக்கு மாபெரும் வெற்றி கிடைச்சிது. நான் எப்போவுமே என்னை இயற்கைக்கு வெளிப்படுத்துவேன்.
So, uh, I was always exposed to nature wherever possible.
முடிஞ்ச இடத்துல எல்லாம் மலையேற்றம், பைக் பயணம் இப்படி இருப்பேன்.
I've been trekking, motorcycling, all this, but my partner is a nice city boy.
ஆனால் என் கூட்டாளி பட்டணத்து பையன்.
So we decided uh, that uh, we will go to a place where there was a reservoir, like a dam, and there's a big lake and there are small, reasonable sized hills.
அதனால் நாங்கள் ஒரு நீர்த்தேக்கம் இருக்கிற இடத்துக்கு போவோம்னு முடிவு செஞ்சோம். அங்கே ஒரு அணைக்கட்டு போன்றது இருக்கும், ஒரு பெரிய ஏரி இருக்கும், ஓரளவு பெருசுன்னு சொல்லக்கூடிய மலை குன்றுகளும் இருக்கும்.
We went there and uh, we were all swimming.
நீச்சல் அடித்த பிறகு
After swimming, I was still in my swimming trunks.
நான் இன்னும் நீந்துறப்ப போட்டிருந்த ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இந்த மலை மேலே ஏறலான்னு நினச்சேன்.
I wanted to climb the hill. The summer months, pretty dry.
கோடைக்காலம், ரொம்பவே வறண்டு இருக்கிற சமயம். நான் மலை மேலே ஏறி போனேன்.
So I went to the hill. Now I'm uh, sometimes these days, wherever I go, somebody carries a bottle of water.
சில சமயம் நான் யோசிக்கிறது உண்டு, இப்போ எல்லாம் நான் எங்கே போனாலும் யாராவது தண்ணி பாட்டில் வச்சுருக்கிறாங்க.
At that time, I rode through the day and night.
அந்த காலத்தில் நான் ராத்திரி பகலாக பைக்கில் பயணிப்பேன்.
I never had a water bottle with me.
என்கிட்ட தண்ணி பாட்டில் இருந்ததே இல்லை.
We just managed it like that.
நாங்கள் அப்படியே சமாளிச்சுக்கிட்டோம்.
So I went up the hill as I in the summer heat, bare body, I sweating heavily, uh, you know.
நான் அந்த மலை மேலே போனேன். கோடை வெயிலில் சட்டை இல்லாமல் போனதால் எனக்கு ரொம்ப வேர்த்திடுச்சு. ஆனால் பாதியில் திரும்பி போக முடியாத பிரச்சனை எனக்கு இருக்குது.
I have a problem of turning back halfway. So I want to go all up, all the way up and down.
நான் உச்சி வரைக்கும் போயிட்டு அப்புறம் திரும்பி வர விரும்பினேன்.
I went up and as I was beginning to come down, I Feeling that I was suffocating with my tongue kind of up.
நான் மேலே போனேன். கீழே வர ஆரம்பிக்கும்போது எனக்கு நாக்கு உப்பி மூச்சு திணறல் ஏற்படுற மாதிரி உணர்வு வந்துடுச்சு.
I was dehydrating so much that my tongue was becoming like a block, cannot breathe.
உடல்ல தண்ணீர் சுத்தமாக இல்லாமல் போனதால் என்னுடைய நாக்கே எனக்கு மூச்சு அடைக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் ரொம்பவே போராட ஆரம்பிச்சிட்டேன்.
I really started struggling. I badly needed a of water.
எனக்கு எப்படியாவது சில சொட்டுக்கள் தண்ணீராச்சும் தேவைப்பட்டுச்சு. என்னோட வேர்வையை தொட்டு நான் குடிக்க பார்த்தேன்.
I tried to sweat,
ஆனால் அது வேலை செய்யலை.
but it didn't happen.
நான் சுயநினைவை இழக்க போகிறேன் அப்படின்னு நினச்ச போது, மயக்கமடைய போகிறேன்னு நினச்ச போது,
When I forgot I'm going kind of like I'm going to faint, then I just sat there and
நான் அங்கே கொஞ்ச நேரம் கண் மூடி உட்காந்துருந்தேன். அப்போ என் உடல் முழுவதும், என் கை, கால், ரோமங்கள் எல்லாமே இந்த திசை பக்கம் திரும்பிடுச்சு.
then I realized my entire body, you know, like all the hair on my hands and legs are all going this way.
அது மயிர்கூச்சம் ஏற்பட்ட மாதிரி இல்லை.
It's not like goosebumps.
மயிர்கூச்சம் ஏற்பட்டால் இந்த பக்கம் இப்படி நீட்டும், இந்த பக்கம் இப்படி நீட்டும்.
Goosebumps means this will rise this way, this will rise this way. I just saw that all pointing this
ஆனால் எல்லா ரோமங்களும் இந்த பக்கம் நீட்டியிருந்ததை பார்த்தேன்.
and
எனக்கு அங்கே எங்கேயோ தண்ணி இருக்குதுன்னு தெளிவாக எனக்கு தெரிஞ்சது. நான் அதை தேடி போனேன்.
and search of it. I went into a small, beneath a, a rock uh, outcrop, like a small cave, cave not for a human being, maybe uh, rabbits and rats and those kind of animals could go and stay there, that kind of cave, just about that much.
அங்கே ஒரு சின்ன நீட்டியிருந்த பாறைக்கு கீழே ஒரு சின்ன குகை. மனிதருக்கான குகை இல்லை, முயல்கள், எலிகளை போன்ற விலங்குகள் வேணால் அங்கே போய் தங்க முடியும். அந்த மாதிரியான குகை இவ்வளோ பெருசு தான்.
There was a small pool of water.
அங்கே ஒரு சின்ன குட்டையில் தண்ணி இருந்துச்சு. அது முயலுடைய சிறுநீராக இருந்திருக்கலாம், அல்லது மழை நீராக இருந்திருக்கலாம்.
Maybe it was rabbit's urine or it was rainwater, I don't know what the hell it was, it didn't matter.
அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
I just put my face into it and drank up the whole thing,
நான் என் முகத்தை அதுக்குள்ளே விட்டு முழுசாக குடிச்சிட்டேன். மண்ணு சேர எல்லாத்தையும் சேர்த்து குடிச்சிட்டேன்.
mud and everything.
அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து அதிலிருந்து மீண்டு வந்து அப்புறமா கீழே இறங்கி வந்தேன்.
Sat there for a while, recovered from that and came down.
இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு உண்மையாகவே உணவோ தண்ணியோ ஏதோ ஒன்று தேவைப்படும் போது உங்கள் உடலில் இருக்கிற ஒவ்வொரு உயிரணுவும் அதுக்காக ஏங்கிறத நீங்கள் பார்க்க முடியும்.
Why I'm saying this is,
நீங்கள் கவனம் கொடுத்தா தாகங்கிறது வெறும் வாயில் இல்லை, அது எல்லா பக்கமும் இருக்குதுன்னு நீங்கள் பார்க்க முடியும்.
if you pay attention, you will see thirst is not just in your mouth, it's everywhere. So, the same goes not just for food, the same goes for other types of energy also.
அதனால் இது உணவுக்கு மட்டும் இல்லை, இது மற்ற விதமான சக்திகளுக்கும் பொருந்தும்.
Every cell in the body longs for it.
உடல்ல இருக்கிற ஒவ்வொரு உயிரணுவும் அதுக்காக ஏங்குது.
It's very important you receive it the right, right way.
நீங்கள் அதை சரியான வழியில் உள்வாங்கிக்கிறது ரொம்ப முக்கியம்.
So whenever you feel there is a powerful place, it's always best to cross your legs and sit down if you're sitting there, not sitting like this.
அதனால் நீங்கள் எப்பையெல்லாம் ஒரு சக்தி வாய்ந்த இடம் இருக்குதுன்னு உணர்ந்தாலும் நீங்கள் அங்கே உட்காந்துருந்தா எப்போவுமே கால் மடக்கி உட்காந்துருக்கிறது சிறந்தது. இப்படி உட்காந்துருக்கிறது இல்லை. அப்படி உட்காந்துருந்தா உங்களுக்கு தேவையில்லாத ஏதோ ஒன்று நீங்கள் இருப்பீங்க.
You will attract